ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரசியல் பழகு. அரசியல் பழகுல இன்றைக்கி பார்க்க போகிறது மக்களுக்கு தேவையானவை, தேவையில்லாதவை. மக்களுக்கு தேவையானது என்னென்னு பார்க்குறீங்களா? கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு, குடிநீர், சுகாதாரம், இயற்கை வளங்களை பேணி காப்பது, ஆறுகள், குளங்கள், குட்டைகள் இதெல்லாம் சரிவர தூர்வாரி நம்ம நடக்கிறது, சுகாதாரமான நாடு. இதான் மக்களுக்கு தேவையானவை. கல்வி இருந்தால் தான் ஒரு மனுஷன் அறிவில் சிறந்து விளங்க முடியும். ஸ்டோனேஜுக்கு இல்லைனா போயிடுவோம். அதாவது பிஃபோர் சிவிலைசேஷனில் நம்ம கற்களை வச்சு எப்படி வேட்டையாடி சாப்பிட்டோமோ, பழங்களை எப்படி பறித்துண்டு சாப்பிட்டோமோ அந்த காலத்துக்கு நம்ம போயிடுவோம். ஸோ கல்வி இருந்தால் தான் வேலைவாய்ப்பு. வேலைவாய்ப்பு என்ன தான் படிப்பு படிச்சிருந்தாலும் வேலைவாய்ப்பு இருந்தால் தான் நம்மளால் குடும்பத்துக்கு பொருளீட்டி நிம்மதியாக வாழ முடியும். அப்படி இல்லைன்னா குற்றங்களை செஞ்சுக்கிட்டு அவனோட குடும்பத்துக்காக வருமானத்துக்காக குற்ற சம்பவத்தை செஞ்சுட்டு அவன் வந்து தப்பான வழியில் போயிடுவான். அடுத்தது பார்த்திங்கன்னா மருத்துவம். மருத்துவம் இதெல்லாம் இருந்தாலும் நம்மளுக்கு மருத்துவம் ரொம்ப முக்கியம். நோய் நாடி வந்தவரை தீர்ப்பவர் தான் மருத்துவம். ஸோ மருத்துவம் ஒரு நாட்டுக்கு ரொம்ப தேவை. அடுத்தது பார்த்திங்கன்னா குடிநீர். என்ன தான் காசு வச்சிருந்தாலும் நீங்கள் குடிநீரை வந்து விலை கொடுத்து வாங்கிட முடியாது. ஸோ குடிநீருக்கு தேவை இயற்கை வளம். இயற்கை வளம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மழை பெய்யும். மழை பெஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு தண்ணி கிடைக்கும். அப்படி தண்ணி கிடச்சி உங்களுக்கு போக தண்ணி ஏரி, குளங்கள், குட்டைகளில் வந்து நீங்கள் பராமரித்து சேமித்து வச்சு அதை வந்து பேணி காத்திருந்தீங்கன்னா அடுத்த சன்னதிகளுக்கும் அது கிடைக்கும். ஸோ இதெல்லாம் யார் நம்மளுக்கு வாக்குறுதிகளை தராங்களோ அவங்களுக்கு நம்ம வந்து ஓட்டை போடுறது ஆக சிறந்தது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெம்ட் ஆக்கி ஒரு வாக்குறுதிகளை அரசியல்வாதிகள் கொடுப்பாங்க. அந்த டெம்டிங் மீன்ஸ் என்னென்னா, அதாவது நம்ம பாக்கெட்டில் ஒரு ஐநூறுரூபா இருக்குன்னா அதை நம்ம ஒரு யூடியூப் ரீல்ஸை பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்போ ஒரு பிரியாணி ஒருத்தர் சாப்பிட்ற மாதிரி இருக்குது, நல்ல க மிளகா பொடியெல்லாம் போட்டு அவர் சாப்பிட்றது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ உடனே நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு ஆன்லைனில் ஒரு ஆப் இருக்குது, அதுக்கு அடிச்சுட்டு பார்சலை வாங்கிட்டு வருவோம். அது பார்த்தா ஒரு ரெண்டு பிரியாணி வாங்கினாலே நானூறுரூவா வந்துடும். ஐநூறுரூவா காலி ஆயிடுச்சா, இதுக்கு நீங்கள் ஒரு கிலோ கடைக்கு போய் கறி எடுத்துகிட்டு வந்து கூட நீங்கள் சாப்பிட்றலாம். அப்போ உங்களோட தேவை இல்லாமல் இன்னொருத்தர் தேவை உங்களோட தேவையாக மாறப்படுது. அதாவது அரசியல்வாதிகள் கொடுக்குற வாக்குறுதி உங்களோட தேவைகளாக மாறப்படுது. ஸோ அதனால் நீங்கள் டெம்டாகி அவங்களுக்கு வாக்களிச்சுட்டு உங்களோட தேவைகளை நீங்கள் மறந்துட்டு உட்காந்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கு என்னென்னு தேவைன்னு பார்த்துட்டு நீங்கள் வாக்களிச்சிங்கன்னா யார்கிட்ட போய் நிற்க வேண்டியதும் இல்லை, கெஞ்ச போகிறதும் இல்லை. ஸோ இதுக்கப்புறமாச்சு கரெக்டான வாக்குகளை செலுத்துங்க. அரசியல்னா என்னென்னு மீண்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.